பாவத்துடைய விஷயத்திலே ஒரு மனிதன் காலம் முழுதுமே பெரும் பாவம் செய்யாமல் இருக்கலாமா என்று கேட்டால் இருக்கலாம் அவனது எஹ்லாஸ் அவனது தக்குவாவுக்கேற்ப ஒரு மனிதனுடைய வாழ்வில் வாழ்வில் எந்த பெரும்பாவும் நடக்கவில்லை என்கின்ற அமைப்பில் ஒருவரால் வாழ முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக என்ன செய்யலாம் வாழ முடியும் சிறிய பாவங்களை விட்டு ஒரு மனிதனால் தவிர்த்து வாழ முடியாது அல்லாஹ் குரான்ல இல்ல லெமம் அப்படி சொல்றான் சிறிய பாவங்களுக்கு லெமம் என்ற வார்த்தை அல்லாஹ் தாரா சொல்கிறான் மனிதன் என்ன செய்யும் ஏற்படும் ஆனால் பெரும்பாவமே செய்யாமல் ஒரு மனிதரால் வாழ முடியுமான்னு கேட்டால் வாழ முடியும் வாழ முடியும் எனவே பெரும்பாவங்கள் செய்யாமல் ஒரு மனிதர் காலம் முழுமையாக வாழ்ந்திருக்கிறார் அப்படி என்று சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய சிறப்பு நிச்சயமாக சொல்லி காட்டுகிறான் யார் பெரும்பாவங்களை அதாவது நீங்கள் தவிர்த்து வாழ்கிறீர்களோ தவிர்த்து வாழ்கிறீர்களோ அவர்களுக்கு நாம் சிறிய பாவங்கள் எல்லாவற்றையும் என்ன செய்து விடுவோம் மன்னித்து விடுவோம் மன்னித்து விடுவோம் பெரும்பாவங்கள் பெரும்பாவங்கள்னா என்ன அதாவது ஒரு சின்ன பாவத்தை தொடர்ந்து செஞ்சா அது பெரும்பாவம் அதாவது லா சகீரத்தை ஆலிசுறார் சிறிய பாவத்தை ஒருத்தர் தொடர்ந்து செய்கிறார் அது பெரும்பாவம் பெரும்பாவமாக மாறிடுவார் சிறிய பாவம் என்பது அப்ப நடக்கும் அது விடுபோன எப்படி இருக்கணும் சிறிய பாவத்தை காலாகாலத்துக்கு ஒரு செஞ்சுட்டு அது என்னது பெரும் பாவம் பெரும் பெரும்பாவம் இன்னொன்று என்ன அதுக்காக வேண்டி ஒரு கடுமையான எச்சரிக்கை குரானிலையோ ஹதீஸ்லையோ வந்திருந்தால் அது என்ன பெரும்பாவம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரும்பாவம் என்ற வார்த்தை எதுக்கு உபயோகித்திருந்தால் அது ஒரு பெரும்பாவம் அல்லது லானத் இறைவனது கோபம் இது போன்ற விஷயங்கள் அந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருந்தால் அது என்ன பெரும்பாவம் இப்படி பெரும்பாவங்கள் இதை தவிர்த்து ஒரு மனிதனால் வாழ முடியும் என்றால் வாழ முடியும் என்பதனால தான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல என்ன நீங்கள் அதாவது தடுக்கப்படுகின்ற பெரும்பாவங்களை தவிர்த்து கொண்டால் உங்களுக்கு என்ன சிறிய பாவங்களை நாம் என்ன செய்து விடுவோம் மன்னித்து விடுவோம்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் எனவே என்ற அளவுக்கு பெரிய பாவங்கள் அனைத்தையும் ஒரு மனிதன் தவிர்த்து வாழ முயற்சி எடுக்க வேண்டும் அப்படி முயற்சி எடுத்தாலேயே அல்லாஹுத்தாலாவை என்ன செய்து விடுகிறான் சிறிய பாவங்கள் எல்லாவற்றையும் அல்லாஹுத்தாலா மன்னித்து விடுகிறான் என்ற வாக்கை நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் அதே நேரம் ஒரு மனிதன் இப்படியான இந்த பாவங்களிலிருந்து விடுதலை பெறுவதற்கு தௌபா செய்து கொள்வதற்கு உணர்ந்து கொள்வதற்கு இறைவன் இந்த உலகத்துல என்ன என்று சொன்னால் ஒவ்வொரு மனிதனுக்கும் அவ்வப்போது பல சந்தர்ப்பங்களை தாலா கொடுத்து கொண்டே இருக்கிறான் அதுதான் என்ன அப்படின்னு சொன்னால் சோதனைகள் மனிதனுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய கவலை கஷ்டம் வேதனை துன்பம் பிரச்சனைகள் எதிர்பாராத நிகழ்வுகள் எல்லாமே அவனை எதற்கு தூண்ட வேண்டும் என்று சொன்னால் பாவத்தை சிந்திக்க தூண்ட வேண்டும் உலகத்தில் என்ன ஆபத்து ஒரு மனிதனுக்கு வந்து விட்டாலும் சரி இந்த விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்கணும் எந்த ஆபத்து எப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு எப்படிப்பட்ட ஒரு சூழல் ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் ஒரு சோதனை ஏற்படுத்தினாலும் அவரிடத்தில் முதலாவது வர வேண்டிய விஷயம் என்ற பாவங்கள் என்ன நான் செய்த பாவங்கள் என்ன அதான் எனக்கு இந்த சோதனை வருது எனக்கு இந்த கஷ்டம் வருது என்று சொன்னால் ஒன்றில் அல்லாஹுத்தாலா நான் செய்த பாவங்களை உணர்த்துகிறான் அல்லது நம்ம செய்த பாவங்களை அல்லாஹுத்தாலா மன்னிக்க விரும்புகிறான் இப்படியான ஒரு காரணம் தான் என்ன செய்யும் அப்ப எப்பொழுதுமே அதனாலதான் அதாவது அறிஞர் சொல்கிறார் என்று சொன்னால் நம்ம எப்பொழுதும் ஒரு ஒட்டகம் ஏன் விடப்படுற அவிழ்த்துறம் ஏன் அவிழ்த்து விடப்பட்டது ஒட்டகத்துக்கு கட்டப்படுறது ஏன் வந்து அதுக்கு என்ன அதாவது கட்டப்பட்டிருக்கிறேன் அவிழ்த்து விடப்பட்டேன்னு தெரியாது ஆனா ஒரு முஸ்லீம் அப்படி இருக்க கூடாது கட்டப்பட்டு சொன்னா சோதனை நடத்தம் ஏன் கட்டப்பட்டேன்னு செய்யணும் யோசிக்கணும் கட்டப்பட்டாலும் ஒன்று அவிழ்த்து விடப்பட்டாலும் ஒன்று என்று சொல்லி ஒரு ஒட்டகம் போல ஒரு முஸ்லீம் என்ன செய்யக்கூடாது இருக்கக்கூடாது வாழ்க்கையில் எந்த ஒரு நிகழ்வு நம்மை காயப்படுத்தினாலும் சரி நம்மை சோதனைக்குள்ளாக்கினாலும் சரி நம்ம உடனே யோசிக்க வேண்டிய விஷயம் எனக்கும் இறைவனுக்கும் இடையில தொடர்பு என்ன நான் அதுல எதுல பிஸ்டேக் என்ற தொழுகையில பிரச்சனைகள் இருக்குதா என்ற இஹ்லாஸ்ல பிரச்சனைகள் இருக்குதா நான் இறைவன்ல வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையில பிரச்சனை இருக்குதா நான் வந்து தொழுவுற அதாவது சுண்ணத்தான வணக்கங்கள்ல பிரச்சனைகள் இருக்குதா நோன்புல பிரச்சனை இருக்குதா நான் என்ன இஹ்லா என்னென்ன விஷயங்கள் நாம் இறைவனோட தொடர்பு வைக்கணும் அல்லது பாவங்களை ஏதாவது செஞ்சோமா செய்யறோமா இவைகளை எல்லாம் அலசி பார்த்து உடனே உணர்கின்ற செஞ்சிடணும் மாறிடணும் அது பாவம் நடந்த முட்டை மட்டுமல்ல எந்த ஒரு சோதனை வந்தாலும் சரி எந்த ஒரு சோதனை வந்த உதாரணமாக அல்லாஹ் சோதிக்கிற நேரத்தில் அல்லாஹு தால சொல்லி காட்டுகிறான் நம்ம ஃபிரௌனை வந்து நிறைய சோதனைகளுக்கு வந்து சோதிச்சோம் அஞ்சு முக்கியமான சோதனைகள் அந்த அஞ்சு சோதனைகளை ஏன் கொடுத்தோம் அல்லாஹால சொல்ற என்று திரும்பி அவர்கள் வரலாம் என்பதனால பணியலாம் என்பதனால் சிந்திக்கலாம் என்பதனால் என்று அல்லாஹத்தால சொல்றான் சோதனையை தரல அப்படி என்று சொன்னா தண்டிக்க ஒரு அல்லாஹு செய்த பின்னால எந்த சோதனையும் தராம நீங்க ராகத்தா வாழ்ந்து கண்டிக்க போகிற அவங்களுடைய இறக்கம் இல்லை அப்படின்னு அர்த்தம் அல்லாஹு தாலா உங்களுக்கு பாவத்துக்கு பின்னால கஷ்டங்களையும் சோதனைகளையும் தாரான்னு அவங்களை உணர்த்த விரும்புறான்னு என்னது அர்த்தம் எனவே நம்ம சோதனை வந்த உடனே உணரணும் அல்லாஹு சொல்றான் அவர்கள் எதை கொண்டு எச்சரிக்கப்பட்டார்களோ எதை கொண்டு அதாவது ஞாபகப்படுத்தப்பட்டார்களோ அவைகளை மறந்த பொழுது நாம் வானத்துடைய ரஹமத்துக்களை அவர்களுக்கு திறந்து விட்டோம் அதாவது வானம் பூமியுடைய வாசல்களை அவர்களுக்கு திறந்து விட்டோம் என்றால ஞாபகப்படுத்தப்பட்டது மறந்த உடனே வானம் பூமியுடைய வாசல்களை திறந்து விட்டோம் என்ன நல்ல சந்தோஷமா வாழட்டும் திறந்து விட்டோன்றால வாகனம் வசதி எல்லாம் எல்லாம் கிடைக்கும் அவர்கள் அல்ல மறந்த நேரத்தில் எல்லாத்தையும் திறந்து விட்டோம் என்றா அப்ப நம்ம வந்து அல்லாம மறந்தா ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்தில் எதுவும் சில பொழுது என்ன செய்வான் நல்ல வசதியா வாழத்துக்கு தந்துருவான் ஏன்னு சொன்னா நீங்க திருப்பி இறைவனை ஞாபகமே படுத்த கூடாது அல்லாவுடைய தகதீர் என்ன சொன்னால் நீங்க இறைவனை பற்றி எந்த ஞாபகத்துக்குள்ள என்ன செய்யக்கூடாது வரக்கூடாதுன்னா நீங்க சந்தோஷமா இருக்கணும் மகிழ்ச்சியா இருக்கணும் உங்களுக்கு அதை பத்தி எந்த சிந்தனையும் வரக்கூடாது நிறுத்துவோம் அழுவோம் கண்ணீர் ஒடிப்போம் கேட்போம் கொஞ்சம் உணர்வோம் திரும்பி பார்ப்போம் அப்படி வராமல் தொடர்ந்து இன்பத்துக்கு மேல இன்பம் சொன்னா இருக்குது அவங்களே என்ன செய்யல உணர்த்துவதற்கு விரும்பவில்லை என்று அர்த்தம் எனவே ஒரு முஸ்லிம் இது மூணாவது நம்ம கொண்ட ஒரு முஸ்லிம் எப்பொழுதுமே தௌபாவின் பக்கம் திரும்பக்கூடியவனாக இருக்க எந்த சம்பவம் வந்தாலும் சரி அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது சூரிய கிரகணத்தை காட்டுறாங்க சூரிய கிரகணத்தை கண்ட உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா அல்லாஹு தஆலா இந்த சூரிய சந்திர கிரகணங்கள் மூலம் அடியார்களை அச்சப்படுத்துகிறான் யுஹவ்விஃபு பிஹிமா இபாதல்லாஹ் இபாதஹு தனது அடியார்களை அல்லாஹ் அச்சப்படுத்துகிறான் அதை நீங்கள் கண்டீங்க என்று சொன்னா தொழுங்க இறைவனை ஞாபகப்படுத்துங்க தர்மம் செய்யுங்க இஸ்திஃபார் செய்யுங்க ஹதீஸ்ல என்ன செய்யுது வருது அப்ப உடனே அதை கண்ட உடனே என்ன செய்யணும் இறைவனை ஞாபகப்படுத்தி பாவ மன்னிப்பு தேடணும்னா என்று அல்லாஹ் சொல்றாங்க அப்ப எனவே மிக முக்கியம் எங்களது வாழ்க்கையில ஏதாவது ஒரு சோதனைகள் எந்த கஷ்டம் வந்தாலும் பெரிய சோதனையா வர வேண்டிய அவசியம் இல்லை சின்ன ஒரு விஷயம் வந்தாலும் ஒரு நிகழ்வு நடந்தாலும் உடனே இறைவன் பக்கம் மீளக்கூடிய மக்களாக நாங்க என்ன செய்யணும் விரிக்கணும் அல்லாஹால எங்களுக்கு சூழ தரக்கூடிய எந்த சோதனையும் சந்தர்ப்பங்களும் நம்ம உணர்வதற்காக தரக்கூடிய சந்தர்ப்பம்தான் நம்ம மாறுவதற்காக தரக்கூடிய சந்தர்ப்பம் தான் இந்த சந்தர்ப்பம் எது வரைக்கும் அல்லா தருவான்னா நீங்க சக்கராத்துல போய் நிக்கும் வரைக்கும் அல்லா தருவான் தொடர்ந்து அதாவது தௌபா செய்யுங்கன்னு மட்டும் சொல்லல தௌபா செய்ய சொல்லிட்டு தௌபா செய்வதற்கான வாய்ப்பு ஆங்காங்க எல்லாம் என்ன ஏற்படுத்தி கொண்டே இருப்பான் உணர்ந்து திரும்புவதுக்கு உண்மையிலே ஒரு ஒரு மீனாக இருந்தா நம்ம அல்லாவின் பக்கம் வாழணும் எமது உள்ளத்தை தூய்மைப்படுத்துவதுதான் எங்களது இலக்கு என்றது தான் எங்களுடைய உள்ளத்துல மிகப்பெரிய இலக்காக இருந்தா நம்ம அடிக்கடி யோசிக்க வேண்டியது ஒவ்வொரு நாளும் பல முறை யோசிக்க வேண்டியது நம்ம அல்லாவுக்கும் நமக்கு இடையிலான நெருக்கம் என்ன நம்ம என்ன பிழை விடுகிறோம் இதை யோசிச்சுக்கின்னே வந்தோம் அப்படின்னு சொன்னால் அல்லாவுடைய தொஃபிக்கு ஒரு நாள் ரசுல்லா இசாலே சொல்கிறாங்க என்ன ஃபுல்லா யூகானோ அல்லா கல்வி வாய் இனி இல்லாஃப் சுல்லாஹா ஃபில்யோமி மேத்தமர் எனது கல்வியிலும் கறைப்படுகிறது அதாவது என்ன ஒரு நெருடல் ஒரு ஒரு மூடல் நடக்கிறது இந்த கல்பலையும் நான் ஒரு நாளைக்கு அல்லா இடத்துல நூறு முறை என்ன செய்கிறேன் இஸ்டெஃப்பார் செய்கிறேன் பாவ மன்னிப்பு தேடுகிறேன் என்று ரசுல்லாஹ் இசாலர் சொல்லுறாங்க அப்புறம் சுறுசலாவுல செல்லாம முதலில் அதை உணர்ந்து என்ன செய்கிறாங்க அதாவது அல்லாவிடத்தில் தௌபா செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் எனவே மூன்றாவது நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் தௌபா என்றது ஒரு பெரும்பாவம் திடீர்னு செஞ்ச உடனேயே ஏதாவது ஒரு நிகழ்வு நடந்த உடனேயே செய்கிற அம்சம் இல்லை ஒரு முமின் எப்பொழுதும் எப்பொழுதும் இறைவன் பக்கம் என்ன செய்யணும் தௌபா என்பதை செய்து கொண்டே இருக்க வேண்டும் அதாவது இறைவன் பக்கம் தாப என்ற அர்த்தம் என்ன தெரியுமா தாப நம்ம தௌபா பத்தி தாப அப்படின்னு அரம்பல சொன்னா தௌபா அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம் நம்ம பாவம் பண்ணி பண்ணி சொல்றோம் ஆனா மொழியில் அசல் அர்த்தம் என்ன தெரியுமா மீள இறைவனின் பக்கம் திரும்புதல் தூபு இலல்லா அப்படி என்று சொன்னால் இறைவனின் பக்கம் என்ன செய்தான் திரும்பினான் இறைவன் பக்கம் திரும்பு அர்த்தம் தாப இலல்லா என்று சொன்னால் இறைவன் பக்கம் திரும்பி சென்றான் தாப அலா அல்லாஹு தாலா வந்து சொல்ற நேரத்தை தாப அலைகி அல்லாஹ் பாவ மன்னிப்பு கொடுத்தான் அர்த்தம் துப் இலல்லா அல்லாவின் பக்கம் நீங்க என்ன செய்ய மீண்டு போங்கன்ற அர்த்தம் எனவே அல்லாவின் பக்கம் மீள்றது அல்லாவின் பக்கம் என்ன செய்யறது நம்ம போறதுக்கு பேர் தான் தௌபா அப்ப இறைவனது நெருக்கத்தை நாம் அதிகப்படுத்திக் கொள்வதற்குத்தான் இந்த சோதனைகளை என்ன செய்யுது மனித வாழ்க்கையில வந்து ஒவ்வொரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு ஏற்படக்கூடிய சாதாரண வழி கூட சில பொழுதுகள் இறைவனை என்ன செய்யலாம் எங்களுக்கு உணர்த்தலாம் எனவே அடிக்கடி தௌபா விஷயத்திலும் இறைவனத்துல மன்னிப்பு தேர்றது இஸ்தேஃபார் செய்யறது இவைகளை நம்ம மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் இது மூன்றாவது அம்சம்